என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, உங்களது திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க நண்பர்களே. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நீங்க ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்க உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்க அதுல சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுல கிளிக் பண்ணிட்டு உங்க ராசி பலனை நீங்க துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்க மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்க கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும் நண்பர்களே. பன்னிரெண்டு ராசிகளுக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படிங்கிறத சேர்த்துட்டு உங்க ராசி பலன் பெயரை வந்து நீங்க டைப் பண்ணீங்கன்னா போதுமானது. யூடியூப் சர்ச்சில் அதை பண்ணலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்களையும் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையும் பார்த்துக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்குமே எனது இனிய உளமார்ந்த திருமண நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல உயர்வை நீங்கள் பெற முடியுங்க. முதலாவதாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்க உங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்க கூடாது. எனவே இந்த சிம்பிளான ரெண்டு விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணி உங்க வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் நண்பர்களே. நீங்க ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்லை. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை, இந்த கோல்டன் ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு நல்ல உயர்வுகள் உண்டு நண்பர்களே. ஆனா அது எந்த அளவுக்கு கடினங்கிறத நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா தான் தெரியும். ஸோ முயற்சித்து பார்த்து உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்களுடைய நலனையும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமைக்கு நமது ராசிக்கு என்ன இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருத வருடம் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு கரிநாளுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் பாகியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடன் ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் குரு பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. குரு பகவான் வந்து சூரியனோடு சேர்க்கை பெற்றுள்ளார். ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியில் நிறைந்த ஒரு உற்சாகமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. திடீர்னு சில பயணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில சில திசை திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளையும் இன்றைய தினம் உருவாகுது நண்பர்களே. ஆனா இன்னைக்கு உங்களுடைய சூழ்நிலை முழுக்க மகிழ்ச்சியாகவே இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய சேவிங்ஸ் வந்து ஏதாவது சேவிங்ஸ் நீங்க வச்சிருந்தா அதை செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்பொழுது மீண்டும் அந்த சேவிங்ஸை உருவாக்கக்கூடிய ஒரு ஈடுகட்டக்கூடிய ஒரு நாளாக இந்த தினம் உங்களுக்கு அமையுங்க. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. எந்த காரியங்கள் எடுத்தாலும் சரி, அதை ரொம்ப அழகா ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் செய்து முடிக்காமல் விடமாட்டீங்க. ரொம்ப பிடிவாதமாக உங்களது காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. அதை இன்னைக்கு சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலும் இன்றைய தினம் உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. இன்றைய தினம் உங்க சொந்த பந்தங்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரின் முன்னாடியும் நீங்க ஒரு கெத்தாக, ஒரு மரியாதையாக இன்றைய தினம் நீங்கள் சிறப்பான ஒரு செல்வாக்கோடு காணப்படுவீங்க. உங்க மரியாதை உயரும் நாளாக கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. எனவே அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். கிரியேட்டிவான வேலையில் இன்னைக்கு ஈடுபாடு ஈடுபாடு காட்டுறது நல்லது. சும்மா இருக்கக்கூடாதுங்க. இன்னைக்கு வெறுமனே சும்மா உட்கா உட்கார்ந்து இருக்கக்கூடிய பழக்கத்தை மட்டும் நீங்க கைவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பழைய பாக்கிகளை வசூல் பண்ண முடியுங்கிறதுனால கண்டிப்பாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பழைய பாக்கிகள் வசூலாகி உங்க நிதி நிலைமை கண்டிப்பாக மேம்படுத்துங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மனம் கவர்ந்த காதலருடன் காதல் வாழ்க்கையில உங்களது காதலரை நீங்கள் சந்தித்ததுக்கு அப்புறமா வாழ்க்கையில வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாளுங்க. மாலை நேரத்துல நீங்க உங்களது மனம் கவர்ந்த காதலரோட எங்கேயா அவுட்டிங் போறது, பார்க்குக்கு போறது போன்றவற்றை செய்யலாம். அதன் மூலமாக உங்களது ரொமான்ஸ் உணர்வுகள் இன்னும் இனிமையாகும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கும் நல்ல ஒரு ரொமான்டிக்கான உணர்வுகள் காணப்படும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களை புகழ்ந்து தள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது நடத்தைகள் சில நடத்தைகள் காரணமாக உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வீட்டில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க நடத்தைகளை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. சிறப்பாக உங்களது காரியங்களையும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்து காணப்படுறதுனால கண்டிப்பா சந்தோஷமான வெற்றிகரமான ஒரு நாளுங்க. விடாப்படியா இன்னைக்கு இருப்பீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நிலைமைகளை ஏற்படுத்தி தரும். பயணங்களின் போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்க கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் செயல்பட வேண்டியது அவசியம். உங்க பணிகளில் கொஞ்சம் ஆர்வம் மற்றும் கவனமா இருக்க வேண்டியது அவசியங்க. முன்கோபத்தை தவிர்த்து விட்டு பொறுமையுடன் செயல்பட்டால் இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாள் அமையும் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கும் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் கிடைக்கும், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ மறந்துடாம நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்முடைய இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு எட்டாம் நம்பர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. அதிர்ஷ்ட எண்ணாக இன்றைய தினம் எட்டாம் நம்பர் நீங்கள் உங்களுக்கு அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நம்ம சிம்மராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்னைக்கு புதுசாக நிறைய பேர் உங்களுக்கு அறிமுகம் மாறுறாங்க, புதிய நபர்கள்ட்ட பழக போறீங்க அப்படின்னா அவங்க கூட இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலான விழிப்புணர்வு தேவை. பலதரப்பட்ட சிந்தனைகள் உங்க மனசுல வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாவே உங்களுக்கு அமையுது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமா வேலை செய்ய வேண்டியது அவசியம். இன்றைய தினம் பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வெவ்வேறு விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வம் பெருகுங்க. வேற வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு போலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு தேடல் இன்னைக்கு, ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஆனா எந்த ஒரு காரியங்கள் எடுத்தாலும் அதை விடாப்படியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இன்றைய தினம் இருக்குங்க. அது குறித்த சிந்தனைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல அதிகமாகவே இருக்கும். எனவே விடாப்படியான ஒரு நாள், ஆர்வம் நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு எந்த ஒரு வேலையிலும் நீங்கள் கவனமா பதட்டமின்றி செயல்பட வேண்டியது அவசியங்க. அலுவலக பணிகளில் நீங்க பதற்றத்தை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நினைத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல கொஞ்சம் அலைச்சல்களை சந்திக்கலாம். பயணங்களின் போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. மற்றபடி இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாவே உங்களுக்கு அமையுங்க. பதற்றத்தை மட்டும் விட்டுருங்க. இன்றைய தினம் பதட்டப்படாதீங்க, கொஞ்சம் கவனமாக வேலை செய்யுங்க. சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.